நம்ம வீட்டில் வந்து இப்போ ரீசெண்டாக எல்லோரும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற வயர்லெஸ் ப்ளூடூத் ஹெட்ஃபோன் வந்து ஒர்க் ஆகாமல் கிடந்துச்சு. இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, திறந்து பார்க்கும்போது உள்ளே ஒரே ஒரு ஹெட்செட் தான் இருக்கும், இன்னொன்று தொலைஞ்சு போச்சு. இந்த ஒரே ஒரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஏறாது, ஏன்னா பின்னு நெளிஞ்சு போய் கிடக்குது.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இந்த மாதிரி ஹெட்ஃபோன்லாம் எப்போ வந்துச்சோ அன்னையிலேருந்தே இந்த பாக்ஸ்குள்ளே அப்படி என்ன இருக்குது, ஓப்பன் பண்ணி அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணுன்னு ஒரு குட்டி ஆசை இருந்துச்சு. இப்படி ஆசைகள் இருக்கிற டயத்தில் தான் தம்பி வசமாக வந்து மாட்டிக்கிட்டாப்புல. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ஹெட்ஃபோனுக்குள்ளே அப்படி என்ன தான் கொடுத்துருக்காங்கன்னு அலசி ஆராய்ஞ்சு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹெட்ஃபோனை முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணுவோம், சரி பண்ணி எவ்வளோக்கு வெளியே வைக்க போகிறோம் அண்ட் யாருக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபுல் வீடியோவில் பார்ப்போம்.
இன்னைக்கு முடிவு பண்றேன்டா, இந்த கைப்புள்ளையா அந்த கட்ட துறையான்னு. எல்லா வண்டிய அமுக்குடா ஆறல.
ஒயிட் கலரில் எந்த பொருள் வாங்கினாலும் ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, கையில் என்ன அழுக்கு இருந்தாலும் அது ஈஸியாக ஒட்டிக்கும். இந்த ஹெட்ஃபோனை பார்த்தீங்களா, மஞ்சள் கலரில் அது இதுன்னு ஒட்டிட்டு கிடக்கு. சரி, உள்ளே திறந்து பார்த்தா ஒரே ஒரு ஹெட்ஃபோன் தான் இருக்கும். இதில் இந்த ஹெட்ஃபோனில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே அந்த சார்ஜிங் பண்ணுறதுக்கு ஒரு மூடி மாதிரி இருக்கா, அது இழுத்தோன்னே வந்துடும், பிஞ்சு போச்சு, அது சார்ஜிங் ஏறாது. இது ஒர்க் ஆகி ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு மேலே ஆகுது. சரி, ஃபஸ்ட்டு உள்ளே என்னென்ன இருக்குன்னு ஆராய்ஞ்சு பார்க்கலாம். இதை திறக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கிற ஸ்க்ரூ ட்ரைவர் கிட்டு எடுத்துப்போம். இதில் எல்லா நட்டையும் கழட்டுறதுக்கான இது ஸ்க்ரூ இருக்கும், அமேசானில் வாங்கினேன்.
சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து வாடுறா, வந்து வந்து வாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா.
என்னத்தான் சொல்கிறது, நம்ம விரல்ல நகலைன்னா இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் கூட நம்ம மதிக்க மாட்டேங்குது. பார்த்தீங்களா கலாட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்ட்டு. ஓகே, எனிவே இப்போ இந்த இந்த வயர்லெஸ் ஹெட்ஃபோனில் இந்த நம்ம காதில் மாட்டுற ஹெட்செட்டை மட்டும் நம்ம தனியாக கழட்டுவோம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பட்டன் மூடி கழட்டலாம். ஏன்னா இந்த பட்டன் தான் நமக்கு பவர் ஆன் பண்ணுறதுக்கு, ஃபோன் கால் வந்து அட்டன் பண்ணுறதுக்கு, பாட்டு மாற்றுறதுக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். இந்த பட்டனை நான் ப்ரெஸ் பண்ணி பார்த்தேன். ப்ரெஸ் பண்ணி பார்த்தா அது ஆன் ஆகணும், ஆனால் ஆன் ஆகலை. ஏன்?
அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
ஏன்னா இது ஓடாது, ரிப்பேரு.
இந்த பாரு ராஜா, இரு, இரு, இரு. உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ.
இதில் என்னன்னு தெரில, சார்ஜே ஏற மாட்டேக்கு, அதனால தான் இது ஆன் ஆகலை. சரி, இப்போ இதை கழட்டி பார்க்கலாம். ஸ்பீக்கர் கழட்டி பார்த்தோன்னா ஸ்பீக்கர் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஏதோ ஒரு ஒயரை போட்டு விட்டு வச்சுருக்காங்க. அதுலேயும் ஒரு ஒயர் பார்த்தீங்கன்னா பிஞ்சு போய் கிடக்கு பார்த்தீங்களா. இங்கே ஏற்கனவே பேட்டரியில் சார்ஜ் ஆக மாட்டேக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கருக்கான ஒரு ஒயரும் போச்சு. இனிமேல் இந்த ரெண்டை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் ரெண்டையும் பிச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஃபோக்கஸ் எல்லாம் யார் மேலேனா நம்ம குமுதா மேலே தான். அதாவது உள்ள ஒரு போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே தான்.
நம்ம ஃபோக்கஸ் குமுதா தான். இங்க கவனிச்சிங்களா குமுதா ஸ்லீவ்லெஸ்ல எப்படி
எதனால் அந்த போர்டுக்கு நான் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கேன்னா, இந்த போர்டில் ஒரு ஸ்பீக்கரு, அதுக்கப்புறம் சின்ன பேட்டரி மட்டும் கனெக்ட் பண்ணால் போதும். இந்த போர்டு வந்து நம்ம ஃபோனில் கனெக்ட் ஆகி பாட்டெல்லாம் படிக்கும். அண்டு சார்ஜ் தேவைனாலும் அது யூஸ் பண்ணி ஏற்றிக்கலாம். ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணும்போது கால் கட் பண்ணுறோம், அட்டன் பண்ணுறோம், சாங் ப்ளே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணுறது எல்லாமே இந்த ஒரே ஒரு போர்டு தான். இதுலேயே பட்டன் இருக்கும், பேட்ரி இருக்கும், ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. பார்த்துக்கோங்க, ஒரு சின்ன போர்டில் எவ்வளோ ஃபீச்சர் இருக்குன்னு.
சூனாப்பானா
சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ண.
அடுத்ததாக நம்ம தலைவர் பேட்ரி இருக்கார் பாருங்கள். ஆள் குண்டாஞ்சட்டி மாதிரி இருந்துட்டு இவர் தான் அந்த போர்டு ஃபுல்லுத்துக்கும் கரண்ட்டை கொடுக்குறாரு. கரண்ட்னா பெரிய அளவில் இருக்காது, ஒரு பவர் மாதிரி. நம்ம வீட்டில் வாட்சுக்கு கட்டப்படுவோம் பார்த்தீங்களா, அந்த பேட்ரி எந்த அளவுக்கு பவர் கொடுக்குதோ அதே போல் இது கொடுக்கும். என்ன அது வந்து பவரை சேவ் பண்ண முடியாது. இதில் வந்து காலியாக போச்சுன்னா திரும்ப சார்ஜ் ஏற்றிக்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு ஒரு சின்ன பாக்கெட் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுதான் அந்த போர்டு ஒர்க் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஆக மொத்தத்தில் நம்ம காதில் மாட்டுறோம் பார்த்தீங்களா அந்த ஹெட்ஃபோனு, அதுக்குள்ளே இந்த மூணே மூணு பொருள் தான் இருக்கும். போர்டு ஒன்று, ஸ்பீக்கர் ஒன்று, அந்த பேட்ரி ஒன்று, அவ்வளோதான். ஸோ இதுதான் நமக்கு இந்த பாட்டு பாடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அடுத்ததாக இந்த பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதுக்குள்ளே அந்த ஏர்பட்ஸை வச்சோம்னா நமக்கு வந்து எப்படி சார்ஜ் ஏறும். ஸோ இதை திறந்து பார்க்கணும். ஏன்னா மூடும் போதும் திறக்கும் போதும் டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்குது. ஏதோ காந்தை வச்சுருப்பாங்கன்னு போல் எனக்கு ஃபீல் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதனால் உள்ளே என்னத்தை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி எனக்கு டைட்டாக ஓப்பன் பண்ணி பார்த்தோம்.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ சப்ப.
இந்த ஏர்பாட்ஸோட மூடியில் கூட பார்த்தீங்கன்னா இவனுக்கு ஒரு மெக்கானிசத்தை யூஸ் பண்ணியிருக்கானுங்க. அதாவது க்ளோஸ் பண்ணும்போது அது திறந்து அந்த ஹெட்செட் கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதில் வந்து காந்தம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது மூலமாக அந்த ஹெட்செட் வந்து ஏர்பாட் வந்து டைட்டாக மூடிக்கும். ஸோ பார்த்தீங்களா மூணு காந்தம் கொடுத்துருக்கானுங்க. அடுத்ததாக மீதம் இருக்கிற இந்த பொட்டிக்குள்ளே தான் மெயின் மேட்ரே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் போட்டு ஒன்று கொடுத்துருப்பானுங்க. அதுக்கப்புறம் பேட்ரி இருக்கும். அந்த பேட்ரி தான் அந்த ரெண்டு ஏர்பாட்டுக்கும் சார்ஜை கொடுக்கும். ஸோ நம்ம இதில் என்ன பிரச்சனைன்னா கழட்டும் போதே தெரியுது பேட்ரி வந்து ஊதிக்கிட்டு இருக்குது. ஸோ பேட்ரி ரொம்பவே சார்ஜ் பண்ணி ரொம்ப நேரமாக சார்ஜ் போட்டதுனால பேட்ரி ஊதி போச்சு. ஸோ அதனால் பேட்ரிக்கு சார்ஜ் ஏறாமல் இது வந்து அந்த ரெண்டு ஏர்பாட்டுக்கும் சார்ஜ் கொடுக்காம அந்த ரெண்டு ஏர்பாட்டு வந்து ஒர்க் ஆகாம போச்சு. ஸோ அதுதான் மெயின் ரீசனு. ஸோ இந்த மாதிரி ஏர்பாட்டு ஒயர்லெஸ் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். ரொம்ப நேரம் சார்ஜ் போடாதீங்க. ஏன்னா உள்ளே வந்து பேட்ரி ஊதிட்டு இருக்கா நார்மலாக இருக்கான்னு தெரியாது, மூடி வச்சு மறைச்சி வச்சுருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் ஓவராக சார்ஜ் போட்டு இது பேட்டரி ஊதி வெடிச்சிருச்சுன்னா அப்புறம் நம்ம மேலே தான் வெடிக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணும்போது அதிகமாக சார்ஜ் போடாதீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் அதுவே போதுமானது. எல்லாமே இப்போ ஃபாஸ்ட் சார்ஜ் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்மக்கிட்ட ஒரு மோட்ரு இருக்குது. அந்த மோட்ரு மூலமாக இந்த பேட்டரியில் பவர் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ வயரை வந்து மோட்டரோட வயரை அதில் வச்சா போதும், நமக்கு மோட்ரு சுற்றுச்சுன்னா கொஞ்சம் பவர் இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒரு பேட்ரி ஊதி இருக்குது அப்படின்னா அது சுத்தமாக சார்ஜ் ஏறாது அப்படிலாம் கிடையாது, கொஞ்சம் சார்ஜ் இருக்கும். இப்போ பேட்டரியில் இப்போ மோட்டரை கணக்கணுன்னு அது ஓடுது பார்த்தீங்களா, இப்போ அந்த தெரியுது அவங்களுக்கு, கை வச்சு கட்டினா தான் தெரியும், ஸ்லோவாக சுற்றுது. ஸோ இதுக்கு இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் வோல்ட் வரும் அந்த பேட்டரியோட கெப்பாசிட்டி. ஆனால் அந்த அளவுக்கு இதில் சார்ஜ் இல்லை, ரொம்பவே கம்மியான அளவு தான் சார்ஜ் இருக்குது. ஏன் அந்த ஏர்பாட்டில் சின்ன குட்டி பேட்டரி பார்த்தோம் பார்த்தீங்களா, அது அதில் இருக்கிற சார்ஜை விட இதில் ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஸோ இனிமேல் இதுக்கு மேலே சார்ஜ் ஏறாது. இதுக்கு மேலே சார்ஜை போட்டோம்னா அது ஊதி ரொம்ப வெடிக்க தான் செய்யும். மற்றபடி இந்த போர்டில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறதுக்கு அதில் சார்ஜிங் கேபிளை மாட்டணும். அப்படி மாட்டும் போது இதில் பார்த்தீங்கன்னா எல்இடி நல்லா எரியுது. ஸோ போர்டில் எதுவுமே பிரச்சனை கிடையாது. நமக்கு பேட்ரி மட்டும் தான் இஷ்யூ. ஸோ அதை மட்டும் தூக்கி போட்டுடலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மக்கிட்ட இன்னொரு ஏர்பாட்ஸ் இருக்குது, அதுவும் இதே பிராண்டு தான். இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டில் இருக்கும்போது சார்ஜிங் கேபிள் மூலமாக சார்ஜ் போட்டால் மட்டும்தான் இதில் இருக்க ஏர்பாட்ஸுக்கு, அந்த ரெண்டு ஏர்பாட்ஸுக்கு சார்ஜ் ஏறும். நீங்கள் இப்போ வெளியே போகிறீங்க, இதை எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன தான் உங்கள் ரெண்டு ஏர்பாட்ஸையும் இந்த பெட்டிக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஏர்பாட்ஸுக்கும் சார்ஜே ஏற இருக்காது. ஏன்னா இது கரண்டில் கனெக்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த ஏர்பாட்ஸுக்கு சார்ஜ் ஏறும். ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி கழட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ஒரு ஏர்பாட்ஸோட பெட்டி, அதுக்குள்ளே இருக்கிற போர்டு அண்ட் பேட்ரி அதெல்லாம் இதுக்கு யூஸ் ஆகுமா அப்படின்னு செக் பண்ணி பார்க்க போகிறோம். அதில் வந்து பேட்ரி ஏற்கனவே ஊதி போயிருந்துச்சி, அதனால் அதை வந்து இங்கே யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த அதில் இருக்கிற போர்டு வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம புதுசாக வந்த ஏர்பாட்டையும் கழட்டியாச்சு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேட்டரியெல்லாம் ஊதாமல் நல்லா தான் இருக்குது. அப்போ போர்டில் தான் ஏதோ பிரச்சனை போல். பட் இதை உத்து பார்த்தா எந்த அளவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. அதனால் இப்போ ரொம்ப ஷார்ட்டாக அந்த நம்ம ஏற்கனவே கழட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த போர்டை தூக்கி இதில் மாட்ட போகிறோம்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
ஒரு வழியாக அந்த போர்டெல்லாம் கரெக்டாக மாட்டி விட்டு அந்த சார்ஜ் வேறு கனெக்ட் பண்ணால் எப்படி பார்த்தீங்களா கரெக்டாக லைட் எரியுது. ஸோ சார்ஜ் எந்த மாதிரி ஏறணுமோ அந்த மாதிரி பிளிங்க் ஆகிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி வந்ததில்லை. ஸோ இப்போ பேட்ரி போர்டெல்லாம் கரெக்டாக மாட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி வருது.
பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மக்கிட்ட இருந்த அந்த ஒயிட் ஏர்பாட்டை நம்மளால் காப்பாற்ற முடியல. பட் இதே போல் இன்னொருத்தர் இருந்தால் அவனுக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சு. ஸோ அதுக்காக நம்மக்கிட்ட இருந்த அந்த ஒயிட் ஏர்பாட்டோட அந்த போர்டை தூக்கி போட்டு இந்த புது ஏர்பாட்டை காப்பாற்றியாச்சு. இந்த சிமெண்ட் கலர் ஏர்பாட்டை வந்து நான் ஏற்கனவே யூஸ் பண்ணிகிட்டு இருக்குது. இப்போ நான் அதை சரி பார்த்துட்டனால நானே அதை வச்சுக்கிட்டேன். ஸோ இது வெளியில் சேலுக்கு கிடையாது. உங்கள்கிட்ட ஏதாச்சும் ஏர்பாட் ஒர்க் ஆகாமல் கிடக்கு அப்படின்னா மேபி அதை எனக்கு அனுப்புனீங்கன்னா நான் சரி பண்ணி தருவேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு சின்ன ரிக்வஸ்ட், நம்மளோட வீடியோஸை பார்த்தீங்கன்னா நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதை பார்க்கும்போது லைட்டாக மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்ம வீடியோ பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டால் கொஞ்சம் புண்ணியமாக போகும்.